அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, தமிழ் இலக்கணம் லைவ் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா மண்டே டு ஃப்ரைடே நைட்டு 9:15 வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிங்க. ஆல்ரெடி ஒரு 7 கிளாஸ் கிட்ட போயிடுச்சு. ஸோ ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? சரி, ஓகே, நம்ம இந்த வாரத்துலேருந்து பரிசு போட்டி நம்ம நிறைய கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பரிசு போட்டியினுடைய முதல் போட்டி அது சம்மந்தமான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், சார் இந்த பரிசு போட்டி நிறைய பேர் கலந்துப்பாங்க, எல்லாரும் எப்படி சார் இதில் வின் பண்ண முடியுமா அப்படின்னா, இதனுடைய முதல் போட்டியே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முடிஞ்சால் மோதிப்பார். இந்த ஹெட்டிங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ராஜு சார் தான் வச்சாங்க, முடிஞ்சால் மோதிப்பார் அப்படிங்கிற ஒரு போட்டி. இது என்ன முடிஞ்சால் மோதிப்பார் அப்படிங்கிறது என்னென்னா பாருங்கள், யோசிச்சு முடிவு பண்ணுங்க நான் போட்டிருப்பேன். என்னென்னா வர புதன்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு, நல்லா கேளுங்க, வர புதன்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு இந்த போட்டி நடக்கும். இந்த போட்டி வந்து ஈவினிங் 6 மணிக்கு தொடங்கி, நல்லா கேட்டுங்க, இந்த போட்டி ஈவினிங் 6 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலையில் ஏர்லி மார்னிங் 6 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் அந்த போட்டி நடக்கும். அது என்னங்க சார் 12 மணி நேரம் அந்த போட்டி எப்படி சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 12 மணி நேரத்துக்குள்ளே அந்த போட்டிக்குள்ளே நீங்கள் கலந்து அந்த பார்ட்டிசிபேட் பண்ணி அதோடைய என்னவோ நீங்கள் அந்த அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிடணும். அது என்னங்கிறது நான் இப்போ சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ என்ன போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் மோதிப்பார் அப்படிங்கிறது. எதுக்காக இந்த போட்டி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர், அதாவது ஃபில்டர் காம்படிஷனே சொல்லலாம், அதாவது வடிகட்டுதல் அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு போட்டி வைப்பாங்க. ஒரு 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 1000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஓடுற போட்டி வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதில் என்ன பண்ணுவாங்க, எல்லோரும் 1000 பேர் ஓடுங்க அப்படின்ட்டு இந்த ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எத்தனை பேர் வராங்களோ அவங்கள மட்டும் தனியாக எடுப்பாங்க, ஓகேங்களா? அந்த 10 நிமிஷத்தில் ஒரு 100 பேர் மட்டும், மீதி 900 பேர்த்த என்ன பண்ணுவாங்க, ஃபில்டர் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நமக்கு எப்படி குரூப் 2 எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தானே மெயின் எக்ஸாம் கொண்டு போகிறாங்க. அது மாதிரி ஃபில்டர் காம்படிஷன் அப்படின்னு ஒன்று நடக்க போகுது. ஸோ என்னென்னா நல்லா கேட்டுங்க, புதன்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு நம்ம ஆல்ரெடி வந்து இந்த பரிசு போட்டி அப்படிங்கிற அந்த கிஃப்ட்டு சம்மந்தப்பட்ட ஒரு டெலகிராமே நம்ம தனியாக க்ரியேட் பண்ணியிருப்போம். அந்த டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணாதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. ஏன்னா அதில் தான் எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து போடுவோம். அதில் ஒரு லிங்க் அனுப்புவோம், ஓகேங்களா? அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஒரு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும். அது எவ்வளோ வேணால் இருக்கலாம், 10 இருக்கலாம், 20 இருக்கலாம், 25 இருக்கலாம், எவ்வளோ கொஸ்டின்ஸ் வேணால் இருக்கலாம். அந்த நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸுக்கு கரெக்டான ஆன்சர் நல்லா கேட்டுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 கேள்வி இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு 10 கேள்வி நீங்கள் ஆன்சர் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்கும். உங்கள் நேமு, அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்கள் பிளேஸு, ஃபாதர் நேம், இதெல்லாம், ஓகேங்களா, எல்லாமே கேட்கும். நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஒரு 10 எத்தனை கேள்வியோ, 10ஓ 20ஓ 25ஓ what ever it is, ஓகேங்களா, எவ்வளோ கேள்வி காட்டுதோ நீங்கள் அதை வந்து ஆன்சர் கொடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, சப்மிட் பண்ண போகிறீங்க. இதில் என்னென்னா யாரெல்லாம் 10, இப்போ ஒரு 10 கேள்வி கொடுத்துருக்கோன்னா 10க்கு 9 எடுக்கிறவங்க, நல்லா கேட்டுங்க, 10க்கு 9 எடுக்கிறவங்க இந்த வாரம் நடக்கக்கூடிய காம்படிஷனில் எதுலையுமே அவங்க கலந்துக்க முடியாது.
புரிஞ்சுங்களா? அதாவது இந்த வாரம் நடக்கக்கூடிய போட்டியில் யாருமே கலந்துக்க முடியாது. சார் 10க்கு 10 எடுத்துட்டேன் அப்படின்னா 10க்கு 10 எடுத்தவங்க மட்டும்தான் நான் சொல்கிற வரைக்கும் அந்த காம்படிஷனில் கலந்துக்க முடியும். அதாவது நீங்கள் கலந்துக்கலாம், பட் வின் பண்ணால் உங்களுக்கு பரிசு கிடையாது. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 8 மார்க் எடுத்துட்டாங்க, ஓகேங்களா? 8 மார்க் எடுத்துட்டாங்க அப்படின்னா அப்போ அந்த 8 மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா நான் சொல்கிற வரைக்கும் அந்த காம்படிஷனில் அவங்க கலந்துக்கலாம். பட் கலந்து வின் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா என்ன கிடையாது, பரிசு போட்டி, பரிசு கிடையாது. அப்போ இதில் 10க்கு 10 எடுத்தவங்க எல்லாருமே வந்து எப்படி அப்படின்னா ஸ்டார், ஓகேங்களா? என்னது ஸ்டார்? அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்டார்னே பேர் வச்சுருக்கேன், ஓகேங்களா? இந்த காம்படிஷனுடைய ஸ்டார். அப்போ இந்த ஸ்டார் பீப்புள், ஸ்டார் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் இப்போ ஒரு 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 போட்டி வைக்கிறேன்னா இந்த போட்டி வந்து ஸ்டார் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் அப்படின்னா அப்போ அந்த ஸ்டார் ஸ்டூடெண்ட்ஸ் யாரோ அவங்க மட்டும் தான் அதில் கலந்துக்க முடியும். எல்லோரும் கலந்துக்கலாம், பட் அந்த ஸ்டார் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் வின் பண்ணால் பரிசு இருக்கும். அப்போ அந்த 10 கேள்வி சார், அந்த 10 கேள்வி எதுலேருந்து சார் கேட்பீங்க, எப்படி கேட்பீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த 10 கேள்வியோ 5 கேள்வியோ 20 கேள்வியோ 25 கேள்வியோ இலக்கணத்திலிருந்து தான் கேட்க போகிறோம். இதில் என்னென்னா நீங்கள் பார்க்காம ஆன்சர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது ஓப்பன் டு எல்லாருக்குமே. எப்படின்னா பார்க்காம ஆன்சர் பண்ண தேவையில்ல, நீங்கள் புக்கை பார்த்து ரெஃபர் பண்ணி கூட ஆன்சர் பண்ணலாம். அது ஏன் சார் அது, அதனால் என்ன சார் பயன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதோட பயன் எனக்கு தெரியும், ஓகேங்களா? ஆனால் புக்கை தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் ஆன்சர் பண்ணணும். நல்லா கேட்டுங்க, ஒரு மார்க் குறைஞ்சாலும் உங்களுக்கு அந்த காம்படிஷனில் அடுத்து வரக்கூடிய காம்படிஷனில் நீங்கள் வின் பண்ணால் பரிசு கிடையாது. நான் சொல்கிற வரைக்கும் உங்களுக்கு சான்ஸ் தருவேன், ஆனால் நான் சொல்கிற வரைக்கும் அந்த காம்படிஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, வின் பண்ணால் பரிசு கிடையாது. வின் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இது எதுக்காக அப்படின்னா இப்போ ஒரு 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 2000 பேர் எழுதுறீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த டெஸ்ட்டு ஒரு 2000 பேர் எழுதுறீங்க, அதில் ஒரு 1500 பேர் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக பண்ணி ஒரு 500 பேர் வரலாம். அப்போ அந்த 500 பேர் ஃபில்டர் பண்ணுறதுக்கு இது ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அப்போ அடுத்து வரக்கூடிய காம்படிஷன் ஸ்டார் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் ஒரு காம்படிஷன்ப்பா அப்படின்னா அந்த ஸ்டார் ஸ்டூடெண்ட்ஸுக்கு யார் வின் பண்ணுறீங்களா, நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் அதே மொபைல் நம்பர் கொடுத்து தானே நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுவீங்க. திரும்ப அடுத்த காம்படிஷனில் அதே மொபைல் நம்பர் கொடுத்தா நீங்கள் பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? இதில் நீங்கள் எதுவுமே ஏமாற்றவும் முடியாது, ஏமாற்றணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷனாக உங்களுக்குள்ள ஒரு உத்வேகமாக படிக்கிறதுக்கு இதோட எண்டு, இதோட பர்பஸ் எல்லாம் ஓவரால் பார்க்கும்போது என்னென்னா நீங்கள் படிக்க போகிறீங்க. இப்போ நான் ஒரு 20 கேள்வி கொடுக்குறேன், அந்த 20 கேள்வி என்னடா அது ஒரு கேள்வி கூட தப்பு பண்ணக்கூடாதுன்ட்டு நீங்கள் புக் எடுத்து நீங்கள் பார்ப்பீங்கள்ல, புக் எடுத்து அந்த பேஜை பார்ப்பீங்கள்ல, அந்த கொஸ்டினை கண்ணில் பார்ப்பீங்கள்ல, கரெக்டாக கன்ஃபார்மாக இதுதானான்னு செக் பண்ணிட்டு தானே நீங்கள் ஆன்சர் போடுவீங்க. அப்போ அந்த 10 உங்கள் மைண்டில் நிற்கும், அந்த 10மே உங்கள் மைண்டில் நிற்கும். ஸோ இதுதான் வந்து ஃபில்டர் காம்படிஷன். இந்த ஃபில்டர் காம்படிஷனில் நீங்கள் ஒரு ஸ்டார் வாங்கிட்டீங்க, இப்போ நான் ஃபில்டர் காம்படிஷன் சார் நான் வின் பண்ணிட்டேன் சார் அப்படின்னா, இதே மாதிரி வேறு ஒரு ஃபில்டர் காம்படிஷன் நடக்கும்போதும் அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் நடக்கும்போதும் இந்த மாதிரி ஃபில்டர் காம்படிஷனில் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாராக ஒவ்வொரு ஸ்டாராக வாங்கி தொடர்ந்து 5 ஸ்டார் நீங்கள் வாங்கிட்டீங்கனாலே அந்த பரிசு போட்டி ஓவரால் இப்போ நீங்கள் ஒரு போட்டி வச்சா வின் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், வின் பண்ணுறாங்கன்னா டைரெக்டாக வின் பண்ணுறவங்க இருப்பாங்க. இந்த ஸ்டார் வாங்கி வாங்கி 5 ஸ்டார் வாங்கி 5 ஸ்டார் வாங்கிட்டாலே நீங்கள் ஓவரால் அந்த காம்படிஷன் வின் பண்ண மாதிரி அப்படி ஒன்று இருக்குது.
அதேமாதிரி இந்த ஸ்டார் வாங்கினவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதை நான் இப்போ சொன்னால் அது உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்காது. அது அந்தந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா, ஓ அப்பாடா நம்மகிட்ட நல்ல வேலை ஒரு ஸ்டார் வச்சுருக்கேன்டா, இந்த ஸ்டார் வச்சு என்ன வேணால் பெனிஃபிட், நிறைய பெனிஃபிட். ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணுவேன், ஒரு பக்காவான ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணுவேன். இந்த பிடிஎஃப் வந்து அடுத்த வாரம் நான் கொடுப்பேன்ப்பா. ஆனால் ஸ்டார் பீப்புளுக்கு இந்த வாரமே கொடுத்துருவேன். ஸ்டார் பீப்புளுக்குன்னு செப்பரேட்டாக இந்த விஷயங்கள் நான் பண்ணி கொடுக்க போகிறேன். அப்போ ஸ்டார் பீப்புளுக்குன்னு நிறைய வந்து பார்த்தோன்னா ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். அப்போ நீங்கள் ஸ்டார் பீப்புளாக ஆகணும் அப்படின்னா புதன்கிழமை நடக்கக்கூடிய அந்த ஈவினிங் 6 மணிக்கு அந்த குரூப்பில் நான் லிங்க் அனுப்புவேன். அதில் உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஃபில் பண்ணிட்டு நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா கொஷின் காட்டும். அதில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ஆன்சர் பண்ணணும். நான் சொல்கிறது ஃபுல் மார்க் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் ஸ்டார் ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் புக்கை ரெஃபர் பண்ணிக்கலாம். நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், புக்கை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ரெஃபர் பண்ணிக்கலாம். ஆனால் கன்ஃபார்மாக நீங்கள் அது உறுதியாக இருந்துக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கேட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணுறதுல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உறுதித்தன்மை இல்லை. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை கேட்டு இங்கே தப்பாயிடுச்சுன்னா, ஏய் இல்லடி நான் அப்படி நினச்சேன்டி, தப்பாகவும் நான் நினைக்கலடி அப்படின்ற மாதிரி ஆகிடக்கூடாது. நீங்கள் புக் எடுத்து ரெஃபர் பண்ணிக்கணும். அதுதான் உங்களுக்கான சேஃப். கிளியராக புரிஞ்சுங்களா? இதில் வேறு மொபைல் நம்பர் போட்டு என்ன போட்டாலும் ஒரு இடத்துல பரிசுன்னு கொடுக்கும்போது உங்களுடைய ப்ரூஃப் அதை எல்லாமே நீங்கள் எனக்கு வந்து அட்லீஸ்ட் உங்கள் நேமோட இதெல்லாம் நீங்கள் கொடுத்து தானே நான் வந்து அட்ரஸ் ப்ரூஃப்லாம் வாங்கி தானே பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதில் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. பண்ணாலுமே வந்து ஜென்யூனாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு ஒரு ஹோப் இருக்குது. என் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி பண்ண மாட்டாங்க, மேக்ஸிமம் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த ஃபில்டர் காம்படிஷனுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு போட்டியாக நம்ம வந்து வைக்க போகிறோம். ஸோ இனிஷியலாகவே இது ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். இலக்கணத்துலேருந்து தான் கேள்வி கேட்க போகிறேன். ஆனால் கேட்கக்கூடிய ஒரு 10 கேள்வியோ 5 கேள்வியோ 20 கேள்வியோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி இருக்காது. சேலஞ்சிங்காக தான் இருக்கும். நீங்கள் கொஷினை பார்க்கும்போது தெரியும், சேலஞ்சிங்காக தான் இருக்கும். பட் புக்கிலேருந்து தான் எடுப்பேன். பட் அதுக்கு எக்ஸாக்டாக ஆன்சர் வந்து நீங்கள் யோசித்து தேடி கண்டுபிடிச்சி தான் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, போடுங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அந்த காம்படிஷன், அதாவது பரிசு போட்டி இருக்கக்கூடிய காம்படிஷனுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் புக்கில் பார்க்குற மாதிரிலாம் இருக்காது. அதில் வந்து யார் சீக்கிரம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கான பரிசாக தான் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு போட்டி ஃபில்டர் காம்படிஷன். முடிஞ்சால் மோதிப்பார் அப்படிங்கிறது நீங்கள் யோசிச்சு முடிவு பண்ணுங்க. சார் இதை நான் அட்டன் பண்ணாமலே விட்டுட்டேன் என்ன சார் அப்படின்னு கேட்கலாம். அட்டன் பண்ணாமல் கூட நீங்கள் விடலாம். அட்டன் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய போட்டியில் நீங்கள் கலந்துக்கலாம். அடுத்து வர போட்டியில் நீங்கள் கலந்துக்கலாம். ஆனால் ஸ்டார் பீப்புளுக்குன்னு நடக்கக்கூடிய போட்டியில் நீங்கள் கலந்துக்க முடியாது. அப்போ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இதில் அட்டன் பண்ணுறது தான் உங்களுக்கான சேஃப். அட்டன் பண்ணி ஒரு ஸ்டார் வாங்கி வச்சுட்டா உங்களுக்கு நல்லது. புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு 5 ஸ்டார் வாங்கிட்டனாலே உங்களுக்கு அதில் ஒரு அது அது அதோட பலன்லாம் பின்னாடி நான் சொல்கிறேன். ஸ்டார் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டார் வாங்கியிருக்கீங்களோ அதிகமான ஸ்டார் வாங்குறதுல நிறைய பெனிஃபிட் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதன்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு. ஓகேங்களா? நான் எதுக்கும் புதன்கிழமை மார்னிங் ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் நான் கொடுக்குறேன். அந்த டெலிகிராம் லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிங்க.
சரிங்களா? புரிஞ்சுங்களா? அதே மாதிரி நாளைக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்பில் எல்லாருமே வந்து ஒரு மெயில் பண்ண போகிறோம். ஓகே, அந்த மெயில் ஐடி நாளைக்கு நான் வந்து குரூப்பில் அனுப்பிச்சிட்டு ஒரு வீடியோ, சின்னதாக ஒரு வீடியோ போடுறேன். நாளைக்கு தயவு செஞ்சு நம்மளோட KRISHOBA ACADEMY followers எல்லாருமே குரூப் 4 மாடல் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு மெயில் ஐடி நான் ஒன்று கொடுப்பேன். டிஎன்பிஎஸ்சியோடைய அஃபிஷியல் மெயில் ஐடி. அந்த மெயில் ஐடிக்கு எல்லாருமே அவங்கவுங்க மெயில் ஐடியிலேருந்து இந்த மாதிரி குரூப் 4 மாடல் கொஸ்டின் பேப்பர் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு ரெக்வஸ்ட்டாக எல்லாருமே ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம். நாளைக்கு நம்ம யார் பண்ணுறாங்களே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்பல்சரி எல்லாருமே பண்ணிவிடுங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அவங்க அதுக்காக ஸ்டெப் எடுப்பாங்க. நாளைக்கு கம்பல்சரி பண்ணுங்கள். நான் எப்படிங்கிறது நான் காலையில் மார்னிங் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். நீங்கள் நைட் 9 மணிக்கு, சரி 9:15க்கு இலக்கணம் லைவ் இருக்குது, வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you so much.